கனமழை காரணமாக காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள வெள்ளைங்கால் ஓடை வழியாக வினாடிக்கு பதினெட்டாயிரம் கனஅடி நீர் திறக்கப்பட்டதால் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. சிதம்பரம் காட்டுமன்னார் கோயிலில் கனமழை காரணமாக இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்து உள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் உள்ளார். மணிகண்டன், தண்ணீரை அகற்றுவதற்கு ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? அந்த பகுதி மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாக மேடம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே லால்பேட்டையில் மிகப்பெரிய ஏரியான வீராணம் ஏரி உள்ளது. இந்த ஏரியின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அடியாகும். இந்த ஏரி விவசாயிகள் மற்றும் உள்நாட்டு மீனவர்கள் வாழ்வாதாரமாக விளங்கி வருகிறது. அதோடு சென்னை மாநகரில் குடிநீருக்கு முக்கிய ஆதாரமாக உள்ளது. இந்த ஏரிக்கு பருவமழை காலங்களில் மேட்டூர் அணை திறப்பு மூலமும் தண்ணீர் வரத்திற்கும். கடந்த இரண்டு நாட்களாக வீராணம் ஏரி நீர்பிடிப்பு பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் ஏரி வேகமாக நிரம்பி வருகிறது. தற்போது நிலவரப்படி வீராணம் ஏரி நீர்மட்டம் நாற்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஆறாக உள்ளது. இந்நிலையில் கீழே கீழணையிலிருந்து வடவாறு வழியாக ஏரிக்கு வரும் தண்ணீர் நிறுத்தப்பட்டுள்ளது. ஏரி சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருவதால் பல்வேறு வழியாக வரக்கூடிய பதினெட்டாயிரம் கன அடி மழைநீரையும் வெள்ளையங்கால் ஓடை வழியாக அப்படியே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெளியேற்றி வருகின்றனர். மேலும் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள விஎன்எஸ் மதகு வழியாக காலை முதலே ஆயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. சென்னை குடிநீர் தேவைக்காக எழுபத்தி நாலு கன அடி தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் லால்பேட்டை, குமராட்சி, திருநாரையூர், வெள்ளூர் அது பல்வேறு உட்பட்ட இருபது கிராமங்களுக்கு மேல் வந்து வெள்ளை அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் காட்டுமாவடி அருகே உள்ள கண்டமங்கலம், குறுங்குடி பகுதியிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வு செய்து மேற்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
சிதம்பரம் காட்டுமன்னார் கோயிலில் கனமழை காரணமாக இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள வீடுகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மணிகண்டன்.